போது, உனக்கு கோபம் வரும்போது, உன்னை வெறுக்கும்போது, உனக்கு பிரச்சனை வரும்போது மௌனம் ஒன்றே சிறந்தது. எல்லாம் முடிந்ததென சோர்வடையும் போது சில நிமிடம் எட்டி பார்க்கும் சிறு தைரியத்தை பிடித்துக்கொண்டு மேலே வந்து விடுங்கள். நாளை நமக்கென மாறலாம். உன்னிடம் உண்மையான அன்பிருந்தும் உன்னை விட்டு விலகியவர்களுக்காக ஏங்கி உனது அருகிலிருக்கும் உன்னத உறவுகளை இழக்காதே. அனைத்து மனமும் ஒன்றாக இருப்பதில்லை. சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் நல்லவர்களை கெட்டவர்களாக்கி கெட்டவர்களை உத்தமர்களாக்கி நிற்க வைத்துவிடும். ஆனால் உண்மை ஒரு நாள் உலகறிய வெளிவந்தே தீரும். அப்போது யார் யார் எப்படி என்ற மாயையும் விலகும். துன்பத்திலிருந்து உன்னைத் தவிர வேறு யாராலும் உன்னை வெளிக்கொண்டு வர இயலாது. அந்த சக்தி உன்னிடம்தான் உள்ளது என்பதை எப்போது புரிந்து கொள்கிறாயோ அப்போதே சிறப்பாய். உன்னிடம் என்ன இருக்கிறதோ அதற்கு நன்றியுடன் இரு. ஏனெனில்